வாங்க நம்ம சேர்ந்து படிக்கலாம். என்ன என்ன இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா, இந்திய அரசியலமைப்போட முகப்புரையில் என்ன இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எதுக்கு அரசியலமைப்பில் முகப்புரை தேவை? நம்ம ஒரு கட்டுரை எழுதுகிறோன்னா அதுக்கு முன்னாடி நம்ம இண்டெக்ஸில் இதெல்லாம் இருக்குன்னு எழுதுவோம்ல, உள்ள இதெல்லாம் தான் இருக்குன்னு நம்ம முன்னாடியே எழுதுவோம்ல, அதுதான் நம்ம அரசியலமைப்பில் என்ன இருக்குன்னு முன்னாடி ஒரு பேஜில் வாசித்த உடனேயே இதுதான்ப்பா இந்தியாவோட அரசியலமைப்பு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த அரசியலமைப்போட முகப்புரை. அப்போது இந்த முகப்புரையை யார் கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகப்புரையை கொண்டு வந்தது நம்ம நேரு தான். எப்போ இதுக்கான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவாருன்னா, 1946 டிசம்பர் 13ஆம் தேதி தான் இதுக்கான தீர்மானம் கொண்டு வராங்க. அடுத்த இதை இந்த அரசியலமைப்பு சபையில் இருக்கிறவங்க எப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா அடுத்த வருஷம். ஏன்னா இது வருஷத்தோட எண்ட் ஆயிடுச்சுல, ஜனவரி 22 அப்போ தான் முகப்புரை தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படுது. தீர்மானம் வந்து 1946 டிசம்பர் 13 கொண்டு வராங்க, ஜனவரி 22 நிறைவேற்றுறாங்க. அடுத்த இந்த முகப்புரை எப்போவாச்சும் திருத்தி இருக்காங்களா, இல்லை எழுதும்போது எழுதுன அதே தான் இருந்துச்சான்னு கேட்டால் இல்லை, திருத்தி இருக்காங்க. இந்த மதசார்பற்ற இந்த வார்த்தை, அடுத்து என்ன வார்த்தை, சகோதரத்துவம், அடுத்த சமத்துவம், இந்த மூணு வார்த்தையும் எப்போ முகப்புரையில் ஆட் பண்ணுறாங்கன்னா 42வது சட்ட திருத்தம் 1976 இந்த டைமில் தான் இந்த மதசார்பற்ற, சமத்துவம், சகோதரத்துவம் இந்த மூணு வார்த்தையுமே நம்ம முகப்புரைக்குள்ளே கொண்டு வரோம். ஏன் நம்ம வந்து ஃபஸ்ட்டே கொண்டு வரல, இது வந்து நேரு இருக்கும்போதே கொண்டு வரலான்னு நினப்பாங்க. ஆனால் 1960இல் ஒரு கேஸ் நடக்குது, 1973இல் முக்கியமான ஒரு கேஸ், அதுதான் சொல்லும் முகப்புரையை திருத்தலான்னு. 1960இல் நடக்கிற கேஸ் என்னென்னா பெருவாரி யூனியன் வழக்கு. அந்த வழக்கு என்ன சொல்லுன்னா, இந்த முகப்புரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதியே கிடையாது, அப்போ எப்படி நீங்கள் எல்லாம் அதை திருத்த முடியும் அப்படின்னு சொல்லுது. 73 என்ன வழக்குன்னா கேசவானந்த பாரதி கேஸு. கேசவானந்த பாரதி கேஸு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த முகப்புரை வந்து அரசியலமைப்போட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி தான், சாரி அரசியலமைப்போட ஒரு பகுதி தான், ஆனால் நீங்கள் அடிப்படை கட்டமைப்பு மாறாமல் நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, திருத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுது. அடிப்படை கட்டமைப்பு மாறாமல் திருத்துங்க அப்படின்னு கேசவானந்த பாரதி கேஸு சொல்லுது. அடுத்த பார்த்தீங்கன்னா 1995இல் எல்ஐசி கேஸ். இதுதான் சொல்லும் அரசியலமைப்பு, இந்த அரசியலமைப்பில் முகவுரை வந்து ஒரு ஒருங்கிணைந்த பகுதின்னு சொல்கிறது எல்ஐசி. மொத்தமாகவே மூணு கேஸு. இந்த மூணு கேஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேஸு. 1960இல் பெருவாரி யூனியன் கேஸு நான் தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன், இந்த பெருவாரி யூனியன் கேஸ் எதுக்காக வந்துச்சுன்னு. இந்த பெருவாரின்னு சொல்கிறது வெஸ்ட் பெங்காலில் இருந்த ஒரு இடம்தான் பெருவாரி, அதுக்காக ஒரு கேஸு. அந்த கேஸை தீர்ப்பில் இதில் வந்து நம்ம முகப்புரையை பற்றி ஒரு லைன் வருது. முகப்புரை வந்து இந்திய அரசியலமைப்போட ஒரு பகுதி கிடையாது, அதனால் நீங்கள் அதை திருத்தக்கூடாது. 73இல் கேசவானந்த பாரதி கேஸில் அது வந்து அடிப்படை கட்டமைப்பு மாறாமல் நீங்கள் திருத்திக்கலாம் அப்படின்னு 1973ல் சொல்லுது. 95ல் இது வந்து ஒருங்கிணைந்த ஒரு பகுதி தான் இந்த முகப்புரை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம முகப்புரையில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்காண்டாமா? வாங்க படிப்போம். இந்திய மக்களாகிய நாம் உறுதியான ஒருமனதான தீர்மானத்துடன் இந்தியாவை இறையாண்மை மிக்க மக்களாட்சி சமதர்ம மதசார்பற்ற குடியரசாக உருவாக்குவோம். இதில் தான் இந்த மதசார்பற்ற வந்திருக்கு. இது ஆர்டர் கேட்பாங்க. இறையாண்மை, அடுத்த மக்களாட்சி. ஒரு நாட்டில் இறையாண்மை இருந்துச்சுன்னா அங்கே மக்கள் எல்லாருமே சமதர்மத்தோடு இருப்பாங்க. அவங்க கிட்ட ஒரு சமதர்மம் இருந்துச்சுன்னா அங்கே ஏதாவது மதம்னு ஒரு வார்த்தை வருமா? அங்கே எல்லாரும் மதசார்பற்றவர்களாக இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய நாடை தான் குடியரசுன்னு சொல்கிறோம். அடுத்த, மேலும் இந்தியாவின் அனைத்து குடிமக்களுக்குமான வகையில் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் நீதியையும் சுதந்திரமான முறையில் வெளிப்பாடு, நம்பிக்கை, விசுவாசம் மற்றும் வழிபாடு ஆகியவற்றுடன் தகுதி மற்றும் வாய்ப்புகளில் அனைவருக்கும் என்னெல்லாம் வேணும்? சமத்துவம், மக்களிடையே சகோதரத்துவம் மற்றும் தனிமனித மாண்பையும் வளர்ப்பதுடன் நாட்டின் ஒற்றுமையை ஓங்க செய்வதற்கு அரசியல் அமைப்பு நிர்ணய சபையில் 1949 நவம்பர் 26ஆம் நாளில் ஏற்றுக்கொண்டு இயற்றி இந்த அரசமைப்பினை எங்களுக்காக நாங்களே அளிக்கிறோம். அப்போ இதுதான் நம்ம ஏற்றுக்கொண்ட நாள், 1949 நவம்பர் 26. இதை தான் அரசியலமைப்பு நாளாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எப்போ இதை ஏற்றுக்கொண்டோன்னா, இது ஏற்றுக்கொண்டுட்டோம். அடுத்து எப்போ அதை நடைமுறைக்கு கொண்டு வரோன்னா 1950 ஜனவரி 26, அந்த குடியரசு தினம். அந்த டைமில் தான் இதை வந்து நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரோம். இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையோட கடைசி கூட்டம் எப்போ நடக்குதுன்னா 1950 ஜனவரி 24. இந்த கூட்டத்தில் தான் நம்ம தேசிய கீதம், தேசிய பாடல் ரெண்டையுமே ஏற்றுக்கொண்டிருப்போம். அப்போ இந்த இடத்துல இன்னொன்று தெரிஞ்சிருக்கணும். அப்போ நம்ம தேசிய கொடியை எப்போ ஏற்றுக்கொண்டிருப்போம்னா 1947 ஜூலை 22ஆம் தேதி தான் நம்ம தேசிய கொடியை அக்செப்ட் பண்ணிப்போம். ஜூலை 22ல் நம்ம தேசிய கொடியை அக்செப்ட் பண்ணிப்போம். அதுக்கு முன்னாடியே பார்த்தோம், குறிக்கோள் தீர்மானமும் 1947 ஜனவரி 22ல் அக்செப்ட் பண்ணியிருப்போம்.